மரியாள் என்றால் விடியலின் விண்மீன், கடலின் விண்மீன், வழிகாட்டும் விண்மீன் என்று பொருள். யாருக்கு இந்த விடியல் என்று எனக்கு விடிவு கிடைக்குமோ என்று ஏங்குகின்றவர்களுக்கு விடியலின் அரசியாக வருகின்றார் மரியாள். மாசணுகாதவர் அன்பின் உறைவிடம் அன்னை மரியாள் ஓர் அருளோவியம். தாழ்ச்சியின் சிகரம், விண்ணகத்தின் வாசல், விண்ணக மண்ணக அரசி, அமல உற்பவி, உடன்படிக்கையின் பேழை, இறைவனின் தாய். ஒரு தாய் தன் பிள்ளைகள் மீது வைக்கும் பாசம் இயற்கையானது. தாய்க்கு நிகர் தாயே. தாய் என்றால் அன்பும் ஆதரவும் பண்பும் பாசமும் நேசமும் நேர்மையும் தியாகமும் இரக்கமும் கனிவும் ஈகையும் நிறைவாக பெற்றவர்தான் அன்னை மரியாள். தாயன்பை எடுத்துரைக்க உலக மொழிகளில் வார்த்தைகளே இல்லை என்றால் விண்ணையும் மண்ணையும் ஆளுகின்ற கிறிஸ்துவை ஈன்ற தாயை எவ்வாறு வர்ணிக்க இயலும்? இதையே புனித அகஸ்தினார் ஒரு மனிதனின் உடலிலுள்ள உறுப்புகளை எல்லாம் நாக்குகளாக மாற்றினாலும் மரியன்னையை அவருடைய தகைமைக்கு ஏற்றவாறு புகழ முடியாது என்கின்றார். விவிலியத்திலே இனிமை மிகு பாடல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, யார் இவள்? வைகறை போல் தோற்றம், திங்களைப் போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போரணி போல் வியப்பார்வம், யார் இவள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், இவளே அன்று செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்திய தாய். அன்று மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவர், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என்றார். உடனே, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேரு வகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அப்படி ஆண்டவருக்கு முற்றிலும் தம்மை கையளித்த ஒரு தாயே அன்னை மரியாள். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். எல்லா தலைமுறைக்கும் பேறு பெற்ற தாயே அன்னை மரியாள். தினமும் ஜெபமாலை ஜெபித்து அகில உலக தாயின் அன்பை நாடுவோம். நமது கடன்களிலிருந்து விடியல் பிறக்கட்டும், வழிகாட்டட்டும் இந்த விண்மீன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறையோடு உறவாட எங்களோடு இருங்க. மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் ஷீபா ஜான்.